பார்க்க போறோம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் வரையறுக்கிறது பூமிக்காரகராகவும் போர்க்காரகராகவும் வரையறுக்கிறது. உயிர்காரகங்கள்ல சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு காரக கிரகம் தான் செவ்வாய் பகவான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகர் எந்த அளவுக்கு பூமியை வைத்திருப்பார் அப்படின்னு உறுதிப்படுத்தக்கூடிய காரகம் செவ்வாய்கிட்ட இருக்கு. அதுபோல் அந்த ஜாதகருடைய வேகம் எல்லாம் எப்படி இருக்கும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய காரகமும் செவ்வாய்கிட்ட தான் இருக்கு. அதுபோல அரசு துறையில மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சர்வீஸ் ஓரியன்டான வேலைகளை செவ்வாய் தன்னுள்ள வச்சிருக்கிறார். ஒரு மனிதர் யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல வேலை பார்க்கணும், மருத்துவரிடமிருந்து காவலர் வரைக்கும் யாரெல்லாம் சக மனிதனுக்கு ஏதேனும் ஒரு சேவை, செவ்வாய் அதீத வலுவற்றவர் மருத்துவராக இருப்பார். செவ்வாயினுடைய கடைநிலையில் ஓரளவுக்கு வலுகுறைந்த நிலையில் இருப்பவர் சாதாரண ஒரு உணவகத்தில் நெருப்பு அருகில் நின்று வேலை செய்யக்கூடிய நபராக இருப்பார். எதுவாயினும் சக மனித